அமலாக்கத்துறையின் அத்துமீறல்கள் குறித்து ஆம் ஆத்மி கட்சி எழுப்பியுள்ள கேள்விகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். பால் முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆமா, ஆம் ஆத்மி கட்சி கட்சியானது தற்போது அமலாக்கத்துறை மீது பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறது. குறிப்பாக ஒருவரிடம் விசாரணை நடத்தும் போது வீடியோ பதிவு செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் ஆம் ஆத்மி கட்சி மனு தாக்கல் செய்து அந்த வீடியோ காட்சிகளை பெற்ற போது அதில் ஆடியோ வந்து நீக்கப்பட்டிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். அதாவது என்ன விசாரணை நடத்தப்பட்டது என்பது தொடர்பாக அதில் எந்த ஆடியோ விவரங்களும் இல்லை, வெறும் வீடியோ மட்டுமே இருப்பதாக தற்போது ஆம் ஆத்மி கட்சி குற்றச்சாட்டியுள்ளது. அதாவது தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சி பல குற்றச்சாட்டுகளை அமலாக்கத்துறை மீது முன்வைத்து வருகிறது. குறிப்பாக தங்களை பாஜகவில் சேரும்படி அமலாக்கத்துறை மிரட்டுவதாகவும் பாஜக தூது போவதாகவும் தொடர்ந்து பல புகார்கள் எழுந்து வருகின்றன. இந்த நிலையில்தான் அதாவது எந்த ஆதாரங்களும் இதுவரை இதுவரை நடைபெற்ற சோதனைகளின் போது கைப்பற்றப்படவில்லை. இந்த விசாரணை என்பது ஒரு போலியான விசாரணை என்று தொடர்ந்து குற்றச்சாட்டு கூட சுட்டிக்காட்டப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில்தான் தற்போது ஆம் ஆத்மி கட்சியானது இந்த புகாரை தெரிவித்திருக்கிறது. விசாரணை விவரங்களை கோரிய போது முதலில் தாக்கல் செய்யாத அமலாக்கத்துறையினது பின்னர் வீடியோவில் உள்ள ஆடியோ விவரங்களை நீக்கிவிட்டு தாக்கல் செய்திருப்பது ஏன் என்கிற கேள்வியை தற்போது எழுப்பியிருக்கிறார்கள். ஆம் ஆத்மி கட்சியினுடைய அமைச்சர் ஆதிஷி சற்று முன்னர் செய்தியாளரிடம் பேசும்போது இதனை தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களையும் தாம் வெளியிடப் போவதாகவும் அவர் வந்து தெரிவித்திருக்கிறார். அதாவது இன்று காலை முதலே ஆம் ஆத்மி கட்சியினுடைய பத்து இடங்களில் வந்து சோதனைகள் திடீரென்று நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த டெல்லி மதுபான கொள்கை தொடர்பாக தொடர்ந்து பல்வேறுகளை பல்வேறு நபர்களிடம் இந்த விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆம் ஆத்மி கட்சியானது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் கட்சியை முடக்குவதற்கான அத்தனை வேலைகளையும் பாஜகவானது ஆம் ஆத்மி கட்சி அதாவது அமலாக்கத்துறையுடைய துணையுடன் இணைந்து செயல்படுவதாக தொடர் குற்றச்சாட்டுகளை வைத்து வரக்கூடிய சூழ்நிலையில்தான் ஆம் ஆத்மி இந்த தகவலை தற்போது வெளியிட்டிருக்கிறது. அசோக்.
அமலாக்கத்துறையின் அத்துமீறல்கள் குறித்து ஆதாரங்களுடன் ஆம் ஆத்மி கட்சி பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகன் வழங்க கேட்டோம்.